ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 நாலாம் திருமொழி நான்காம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். மானசிகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். கடந்த 3 பாசுரங்களாக பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நாமும் குட்டி கண்ணனுக்காக சந்திரனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டோம். ஆனா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் சந்திரன் வருவதாக தெரியவில்லை. முதல் பாட்டுல சொல்லி பார்த்தோம், அந்த பாருப்பா கண்ணன் உன்னை கட்டாட்சிக்கிறான்னா அது உனக்கு பாக்கியம், நீ வந்து கண்ணனை தரிசித்தாலும் அது உனக்குத்தான் பாக்கியம், கண்ணனுக்கு உன்னை பார்ப்பதால் ஆக வேண்டியது இல்லை, வா சொல்லியாச்சு, வரல. ரெண்டாவது பாட்டுல கண்ணனே ஆசைப்பட்டு கூப்பிடுறான், இது பெரிய பாக்கியம் வா அப்படின்னாவது சொல்லி பார்த்தோம், அதுக்கும் வரல. மூணாவது பாசுரத்துல நீ எவ்வளவுதான் ஒளி வீசினாலும் கண்ணனுக்கு நிகராக மாட்ட, மேல இருக்கிறவன் கீழே வர்றதுதான் அழகு, சீக்கிரமா வான்னு கூப்பிட்டு பார்த்தோம், அதுக்கும் வரல. இனி என்னதான் பண்றது, சந்திரனை மிரட்ட வேண்டிதான். ஏன்னா நம்ம குட்டி கண்ணன் ரொம்ப நேரமா இப்படியே காமிச்சுட்டு இருக்கான், அவன் ரொம்ப வாயை திறந்து கூட பேசல. சந்திரன் இப்படி காட்டுறான், வா வாங்குறான். எவ்வளவுதான் நம்ம கண்ணன் சொன்னாலும் அது என்ன சந்திரனுக்கு அவ்வளவு திமிரு, கண்ணனே கூப்பிடும் போது வராம இருக்கான், இது நம்மளால பொறுத்துக்க முடியுமா? அப்ப சந்திரனோட நாம ஒரு சண்டை போட வேண்டியதான், சந்திரனை மிரட்ட வேண்டியதான். பார், நீ மட்டும் வரலன்னா அப்புறம் எங்க கண்ணன் அழுவான், எங்க கண்ணன் அழுதால் எங்களுக்கு பொறுக்காது. இந்த மாதிரி தேவையில்லாமல் எங்கள் சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரையும் நீ கோபப்படுத்தாதே, கண்ணன் அழுதான்னா எங்களுக்கு கோபம் வந்துரும் வான்னு பெரியாழ்வார் யசோதையோடு எல்லாரும் சேர்ந்து சந்திரனை கூப்பிட்டுடுவோமா? அப்ப காட்சி. இப்ப பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, சந்திரா பல வகைகள்ல கூப்பிட்டேன், நீ வரதா தெரியல, இனி கண்ணன் அழப்போறான், நான் உன்னை மிரட்டி கூப்பிடுறேன்னு அழைக்கிறாள். முதல் 10 நாலாம் திருமொழி நாலாம் பாசுரம். சக்கர கையன் தடம் கண்ணான் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடன் அல்லகேல் வா கண்டாய். சக்கர கையன் தடம் கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, சந்திரா நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கோ, எங்க குட்டி கண்ணன் ஏதோ 2 கையோட இருக்கான்னு நினைக்காத, அவனுக்கு பின்னாடி 2 கை எக்ஸ்ட்ரா இருக்கு, மறைச்சு வச்சுட்டு இருக்கான். அந்த கையில சங்கு சக்கரங்களும் ஏந்தி இருக்கிறான். வலது மேல் திருக்கரத்தில் சக்கரம், இடது மேல் திருக்கரத்தில் சங்கு. நீ மட்டும் இப்ப வரலன்னு வச்சுக்கோயேன், சக்கர கையன், அந்த சக்கரத்தை கையில் ஏந்தி இருக்கும் கண்ணன் அந்த சக்கராயுதத்தால ஓங்கி ஒன்னு அடிச்சிருவான். இப்ப நீ வரப்போறியா இல்லையா? என்ன கண்ணனை அழ வைக்கணும்னு பாக்குறியா? 3 பாட்டா கூப்பிட்டுன்னு இருக்கோம். கண்ணன் அழகா அவன் கை காட்டி கூப்பிடுறான். அவனுக்கு வந்து நீ அழகு காட்டுவ, விளையாடுவ, கண்ணனோட விளையாடுறது உனக்கு பாக்கியம், போனா போறதுன்னு கூப்பிட்டா என்ன ரொம்ப போக்கு காட்டுறியா நீ? சக்கர கையன், கண்ணனுடைய கையில் உள்ள சக்கராயுதம், கண்ணனே ஏவ வேண்டாம், சக்கரத்தாழ்வாரே பார்த்துட்டு இது என்ன நம்ம கண்ணனுக்காக கூப்பிட்டா சந்திரன் வரமாட்டேங்கிறான்னு சொல்லி, நீ தான் பெரிய வட்டமா, உன்னை விட பெரிய சக்கரத்தாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார், அவன் பின்னாடி கையில மறைஞ்சு உக்காண்டிருக்கார், சக்கர கையன், அந்த சக்கரத்தாழ்வார் வந்து உன்னை அடிச்சிருவார் பாத்துக்கோன்னா. சந்திரன் பார்த்தானா, என்னது அவ்வளவு பயங்கரமானவனா கண்ணன், அப்ப அவங்கிட்ட நான் எப்படி வருதுன்னா பெரியாழ்வார் யசோதை சொன்னா, சக்கர கையனாக இருந்த போதும் அவன் கண்ணை பாரு, தடம் கண்ணால், அதாவது இந்த பாட்டுல சேர்ந்து வரும்போது தடம் கண்ணான் மலர விழித்துன்னு ஆயிருக்கும். தடம் கண்ணால் மலர விழித்து, கண்ணால் மலர சேரும்போது கண்ணான் மலரன்னு ஆயிடும். தடம் கண், அவனோட கண்களை பாரு, தடம்னா அகலமான விசாலமானன்னு அர்த்தம். தடம் கண், விசாலமான கண்களோடு இருக்கான். என்னன்னா அவ்வளவு பெரிய சக்கரம் இருந்தாலும் அவனுக்கு அதை வச்சு தண்டிக்கணும்னு எண்ணம் இல்லை. கண்கள் அழகா விசாலமா பார்த்து எல்லாரையும் கட்டாட்சிக்கணும், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்ட்டு தான் எங்கள் கண்ணனுடைய கண்களை பார். இந்த பக்கம் மூக்கினுடைய தண்டிலேந்து தொடங்கி காது வரை நீண்டு இருக்கக்கூடிய தடம் கண். கண்ணன் என்றாலே கண்ணழகு மிக்கவன் கண்ணன். அந்த தடம் கண்ணை பாரு, அந்த தடம் கண்ணால், அப்படிப்பட்ட அகலமான கண்ணால் உன்னை நோக்கி மலர விழித்து, ஒரு தாமரை மொட்டு மலர்ந்தா எவ்வளவு அழகா நளினமா மலருமோ அது போல சாஃப்டா மலர, ஒரு பூ மொட்டு மலர்வது போல விழித்து உன்னை பாக்குறான் பார். அப்ப அவன் ஆசையா கூப்பிடும் போது வர வேண்டித்தானே, நீ வரலைன்னா தானே சக்கர கையன் அடிக்க போறான். அவன் சக்கர கையன்கிறதுனால உன்னை அடிப்பான்னு அர்த்தம் இல்லை. உன்னை பார் ஆசையோடு தடம் கண்ணால், அகலமான கண்ணாலே மலர, பூ மலர்வது போல் கண்களை விரித்து விழித்து உன்னை நோக்கி பார்க்கிறான் பாரு. ஒக்கலை மேலிருந்து. அது மட்டும் இல்ல, இப்ப என்ன பண்ணிட்டாளாம் பெரியாழ்வார் யசோதை, மண்ணிலேயே இருந்தான் இல்லையா கண்ணன், அவனை தூக்கி அப்படி இடுப்புல உட்கார வச்சுட்டாளாம். ஒக்கலைனா இடுப்புன்னு அர்த்தம். ஒக்கலை மேல் இருந்து, இப்போ என்னுடைய ஒக்கலை மேல், இடுப்பின் மேல் இருந்து அமர்ந்து கொண்டு, இப்ப அப்படியே காட்சி நினைச்சு பாருங்க, நாமும் அப்படியே கண்ணனை தூக்கி இடுப்பு மேல வச்சுக்கிறோம். ஏன்னா கீழேந்து பார்த்தா பெரியாழ்வார் யசோதை பாருங்க, கீழேந்து பார்த்தா சந்திரன் ரொம்ப தூரத்துல இருக்காப்புல தெரியுமா. கொஞ்சம் தூக்கி இடுப்புல வச்சுட்டாலாவது இதோ பாரு சந்திரன் கிட்டக்க வந்துட்டான்னு சொல்லி கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்தலாம் இல்லையா. அதனால ஒக்கலை மேல் இருந்து இப்ப இடுப்பின் மேல் குட்டி கண்ணனை வைத்து கொண்டு, அப்பவும் கண்ணன் என்ன பண்றான், அதெல்லாம் இல்ல பொய் சொல்லாத, சந்திரன் அங்கேயே தான் இருக்கான், என்னதான் தூக்கி இடுப்புல வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி உன்னையே சுட்டி காட்டும் கான். திரும்பவும் அவன் கை பாரு, கீழே இருக்கும் போதும் இப்படியே சொன்னானா. இப்போ ஒக்கலை மேல் இருந்து இடுப்பின் மேல உக்காந்துருந்தாலும் உன்னையே, இங்க ஒரு ஏக்காரம் போட்டா பாருங்க பெரியாழ்வார் யசோதை, முதல்ல சுட்டி காட்டினது உன்னை சந்திரனை காட்டினான். இப்ப இடுப்பு மேல உட்கார்ந்தாலும் உன்னையே சந்திரனைத்தான் காட்டுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெரியாழ்வார் யசோதை இங்க அங்கன்னு வேடிக்கை காமிச்சிருக்கா. இப்ப பாரு இடுப்புல உட்கார வச்சுன்னு, ஏய் மரத்தை பாடுறா, ஏய் அங்க பாரு கிளி, அங்க பாரு குருவி. இவன் உன்னையே எனக்கு சந்திரன் தான் வேணும். அது என்ன அப்ப சந்திரன்னு காமிச்ச வரும்னு சொன்ன, ஆனா சந்திரன் வரல. இங்க இங்க அதை இதை காட்டி மயக்கிற வேலையெல்லாம் கிடையாது, எனக்கு சந்திரன் தான் வேணும்னு உன்னையே சுட்டி காட்டும் காண். அப்படி எப்படி காட்டுறான்? நான் வாயை திறந்து பேசலையா, சுட்டி கைகளால் சுட்டி காட்டும் சந்திரன் தான் வேணும்னு காட்டுகிறான். காண் சந்திரன் அண்ணா பாத்துக்கோ, நீ தாண்டா வேணுங்கிறான். அப்படி குழந்தை கேட்டதுக்கு அப்புறம் அது கேட்டதை கொடுக்காம இருக்கலாமா? ஒழுங்கா எது சரியானதுங்கிறது தெரிஞ்சவனா இருந்தா ஒழுங்கா இறங்கி வா. தக்கது அரிதியேல் சந்திரா. தக்கது அப்படின்னா தகுதியானது, உனக்கு தகுதியானது. நீயும் சந்திரன்னு ஒரு தேவன்னு ஸ்தானத்துல தானே உட்கார்ந்துருக்க. இந்த சந்திரன்கிற பதவியில உன்னை உட்கார வச்சதே அவன் தானே. அப்போ அவன் உன்னை கூப்பிட்டுட்டான்னா உனக்கு தக்கது, உனக்கு தகுதியான செயல் என்ன? இறங்கி வருவது தானே. சரி, அவன் பகவான்கிறத கூட விட்டுடு. எவ்வளவு அழகான குழந்தை, எங்க குழந்தை கண்ணனோட முகத்தை ஒரு தடவை பாருடா. இந்த குழந்தை கூப்பிடுறதுன்னா யாருக்காவது வர வேண்டாம்னு தோணுமாடா? அவன் கூப்பிட மாட்டானான்னு ஆசைப்பட்டு அவன் அவன் வர வேண்டாம். அப்ப தக்கது அரிதியேல், உனக்கு தக்க செயல் என்ன, உனக்கு ஏற்ற செயல் என்ன என்பதை அறிதியேல், நீ அறிவாய் என்றால் என்ன செஞ்சா சரியா இருக்குங்கிறது உனக்கு தெரியும்னா, சந்திரா பார், இது நான் உனக்கு விடுக்கக்கூடிய எச்சரிக்கை. ஏ சந்திரா, சலம் செய்யாதே. சலம்னா கபடத்தனம், ஏமாத்துறதுன்னு அர்த்தம். சலம் செய்யாதே, இப்படி பிஞ்சு மனசு குழந்தைய ஏமாத்தாதே, அதுக்கு வெறுப்பை உண்டாக்காதே. இப்படி எல்லாம் இந்த வஞ்சிப்பது, ஏமாத்துறது, வரையங்கிறது போக்கு காட்டுற வேலையே கிடையாது. சலம் செய்யாதே, ஏமாற்று வேலையெல்லாம் பண்ணாத, ஒழுங்கா இறங்கி வா. அப்பவும் சந்திரன் வரமாட்டேங்கிறான். அப்படியே வானத்திலேயே இருந்து வேடிக்கை பார்த்தான். பெரியாழ்வார் யசோதை கேட்கறாளாம், ஏண்டா என் பதட்டம் புரியலையாடா, என் குழந்தை அழுதுண்டு சந்திரன் வேணும்னு கேட்கறான், என் குழந்தை எது கேட்டாலும் நான் கொடுத்துடுவேன், ஆனா உன்னை வேணும்னு கேட்கறான், என்னால கொடுக்க முடியலையேன்னா. சந்திரன் சொன்னானா, இது என்ன நன்னாதான் இருக்கு, உன் குழந்தை 1000 விஷயம் கேட்கும், அதுக்கெல்லாம் நான் தான் கிடைச்சேனா, கொடுத்துதான் ஆகணுமான்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, ஏண்டா நீ குழந்தையெல்லாம் பெத்தது இல்லையா, மக்கள் பெறாத மலடன் அல்ல ஏல். பெண்ணுக்கு சொல்றோம் இல்லையா மலடின்னு, பெண் குழந்தை பிறக்கலைன்னா, அது போல ஆணுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்றால் மலடன் அப்படின்னு பேரு. மக்கள்னா குழந்தைகள்னு அர்த்தம். மக்கள் பெறாத, குழந்தைகளை பெற்றெடுக்காத மலடன் அல்லையேல், நீ ஒன்னும் மலடன் கிடையாதேடா, உனக்கும் ஒரு மனைவி உண்டு. நட்சத்திரங்கள் எல்லாம் சந்திரனுக்கு மனைவியர், அந்த நட்சத்திரங்களோடு சந்திரனுக்கு குழந்தைகள் உண்டு என்றெல்லாம் வரலாறு பாக்குறோம். ஏண்டா 27 நட்சத்திரங்களை கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள்லாம் பெற்றெடுத்தவன் தானே நீ. அப்போ குழந்தை ஒண்ணு ஆசைப்பட்டதுன்னா பெற்றோர் மனம் அதை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் ஏங்கும். இது தெரியாதாப்பா? பேரண்ட் சைக்காலஜி உனக்கு தெரியாதா? அப்ப என் குழந்தை நீ வேணும்னு இடுப்புல உட்காந்து கேட்டுன்னு இருக்கா. மக்கட்பெறாத மலடன் அல்லையேல், உனக்கு குழந்தை குட்டி உண்டுன்னா, உனக்கும் குழந்தைகள் உண்டு என்றால், குழந்தையின் மனத்தை அறிந்தவன் என்றால், குழந்தை எது நினைத்தாலும் பெற்றோர்கள் பெற்றுத்தர விரும்புவார்கள் என்பதை நீ உணர்ந்தவன் என்றால், வா கண்டாயின்ட்டான். வானா வான்னு அர்த்தம், அது புரிஞ்சு கொடுத்து. வா கண்டாயினா என்ன அர்த்தம்னா, இப்ப நீ வரலைன்னா பாருன்னு அர்த்தம். சொல்லுவோம் இல்லையா, பார் இப்ப நீ வரலைன்னா பாரு, அதான் வா கண்டாய், ஒழுங்கா வந்துடு, நீ வரலைன்னா பாரு உன்னை தொலைச்சிருவேன். ஏன்னா எங்க கண்ணன் அடுத்து அழ ஆரம்பிச்சிருவான். இடுப்புல தூக்கி உட்கார வச்சுன்னு வேற எங்கேயாவது காட்டினாலும் சுட்டி சுட்டி காட்டி உன்னைத்தான் வேணுங்கிறான், உன்னையே சுட்டி காட்டும். அப்படி இருக்கும்போது இதற்கு மேல் பொறுக்க முடியாது, சந்திரா ஒழுங்கா வா என்று அழைப்பதுதான் நான்காவது பாசுரம். சக்கர கையன் தடம் கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கள் பெறாத மலட நல்லையேல் வா கண்டாய் என்பது பாசுரம். பாரு, கண்ணபிரான் கையில சக்கரம் ஏந்தி இருக்கிறான். ஆனா அந்த சக்கரத்தால் உன்னை அடிக்காமல் தனது விசாலமான கண்கள் நன்கு மலரும்படி உன்னை நோக்கி பார்த்தபடி என் இடுப்பின் மேல் அமர்ந்து கொண்டு கையால் உன்னைத்தான்பா சுட்டி சுட்டி காட்டுகின்றான், உன்னையே விரும்புகிறான். உனக்கு தகுதியான செயல் என்ன என்பதை சந்திரா நீ அறிவாய் என்றால் இப்படி குழந்தையை ஏமாத்தாத, நீயும் குழந்தை பெற்றவன் என்றால் ஒழுங்காக என் கண்ணனை நோக்கி ஓடிவா என்பதுதான் பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord has the disc in his hands, but with his broad eyes he is looking at you like a blossomed flower. Being seated on my lap, he is referring to you alone with his tender fingers. O Chandra, if you know what is fit for you, don't cheat this child, don't deceive this child. Unless you are a barren man, don't do it. Come here immediately என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இதற்கடுத்த பாசுரம் நாலா பாட்டுல மிரட்டியே பார்த்தாச்சு. இனியாவது சந்திரன் வந்தானா இல்லையா? அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
சக்கர கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காள். சக்கர கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டுங்கான் தக்கதறியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். தக்கதறியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய்.